சொல்லி அடிச்சேன்ல சும்மா கில்லி மாதிரி. இப்படி வந்து சுப்மன் கில் கெத்தா சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச்ல அவரோட இன்னிங்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு பஞ்சாப்க்கும் குஜராத்துக்கும் நடந்த மேட்ச்ல பஞ்சாப் தான் வந்து டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து சாகாவும் சுப்மன் கில்லும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை வந்து கொடுப்பாங்கன்னு பார்த்தா ரபாடாவோட பால்ல ஷிகர் தவானுக்கு கேட்ச் கொடுத்து சாகா வந்து ரொம்ப வேகமா அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வில்லியம்சன் வந்தாரு. சரிப்பா இந்த சீசன்ல ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து விளையாட வந்திருக்காரு, பயங்கர அதிரடியா விளையாடுவாருன்னு பார்த்தோம். ஆனா அவர் வந்து கொஞ்சம் ஸ்லோவான இன்னிங்ஸை தாங்க வந்து கொடுத்தாரு. ஒரு கட்டத்துல ஹர்ப்ரீத் பிராரோட பால்ல வந்து அவர் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சுப்மன் கில்லும் சாய் சுதர்ஷனும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க. சாய் சுதர்ஷன் கொஞ்ச நேரம் நின்னு விளையாண்டாலும் மனுஷன் வந்து பயங்கர அதிரடியா வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் சுப்மன் கில் நின்னு நான் ஒரு பக்கம் ருத்ரதாண்டம் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பட்டைய கலப்ப ஆரம்பிச்சிட்டாரு. சரி இவங்க ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்ச நேரம் நின்னாங்க அப்படின்னா ஸ்கோர் வந்து வேற லெவல்ல எகிரிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க நல்லா விளையாண்டுட்டு இருந்த சாய் சுதர்ஷன் வந்து ஹர்ஷல் பட்டேலோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் விஜய் சங்கர் வந்து சுப்மன் கில் கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். வந்தவர் வந்து பாத்தீங்கன்னா ரபாடாவோட பால்ல ரொம்ப வேகமா அவுட் ஆயிட்டு வந்து கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் நீங்க யாரு வேணா போங்க, நான் நின்னு கடைசி வரைக்கும் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் கூட ராகுல் திவாத்தியும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாருங்க. ஒரு கட்டத்துல சுப்மன் கில் வந்து எப்படியாவது செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுச்சு. கடைசி 3 பால்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் செஞ்சுரி அடிக்கிறதுக்கு 12 ரன் வந்து தேவைப்படுச்சுங்க. அப்ப நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, சரி 2 சிக்ஸ் இல்லைன்னா 3 4 அடிச்சாரு அப்படின்னா கண்டிப்பா செஞ்சுரி அடிச்சிருவாரு, இந்த சீசனோட ஃபர்ஸ்ட் செஞ்சுரி வந்து அவர் அடிப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா சுப்மன் கில் வந்து சிங்கிள் எடுத்து ராகுல் திவாத்தியாவுக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுத்தாரு. இதனால அவரால் வந்து செஞ்சுரி அடிக்க முடியல. ராகுல் திவாத்தியாவும் கடைசி வரைக்கும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து இன்னைக்கு வந்து குஜராத் 20 ஓவர் முடிவுல 199 ரன் வந்து எடுத்தாங்க. உண்மையிலே இந்த அளவுக்கு ரன் வர்றதுக்கு முக்கிய காரணம் சுப்மன் கில்லோட அதிரடியான இன்னிங்ஸ் தாங்க. ஏன்னா இந்த சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா கில்லு வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஆட்டத்தை வெளிப்படுத்தவே இல்லை. இதனால நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஒத்த இன்னிங்ஸ்ல வந்து அந்த விமர்சனம் எல்லாத்துக்குமே வந்து பதிலடி கொடுத்தாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். உண்மையிலே எனக்கு சுப்மன் கில் வந்து சுயநலமா விளையாண்டுருந்தா கண்டிப்பா வந்து செஞ்சுரி அடிச்சிருக்கலாம். ஆனா எனக்கு செஞ்சுரி எல்லாம் முக்கியம் இல்ல, எனக்கு டீமோட ஸ்கோர் தான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்திருக்காரு. உண்மையிலே இந்த ஒரு டார்கெட்டை பார்க்கும்போது ஒரு டஃப்பான டார்கெட் மாதிரி தான் வந்து தெரியுது. அதனால குஜராத் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரன்னை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் குஜராத் வந்து என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.